இது குறித்தான முழு விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் கார்த்திக். வணக்கம் கார்த்திக், ரசிகர்கள் கொண்டாட்டத்தில் ஈடுபடக்கூடிய காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. எவ்வளவு திரையரங்குகளில் கங்குவா திரைப்படமானது வெளியாகி இருக்கிறது? முழு விவரங்கள் என்ன?
வணக்கம். கோவை மாவட்டத்தில் 30க்கும் மேற்பட்ட திரையரங்கில் வந்து கங்குவா திரைப்படமானது வெளியாகி இருக்கிறது. குறிப்பா அமரன் திரைப்படம் வந்து வெளியாகி நல்ல எதிர்பார்ப்புடன் ரசிகர்கள் மத்தியில் ஓடிக்கொண்டிருப்பதனால வந்து திரையரங்குகள்ல வந்து கங்குவா படத்திற்கு முன்னுரிமை அளிப்பதில் வந்து திரையரங்கினர் வந்து கொஞ்சம் சுணக்கம் காட்டியிருந்தார்கள். இருந்தாலும் வந்து அனைத்து திரையரங்கிலும் வந்து காட்சிகள் வந்து ஒதுக்கப்பட்டு தற்போது கங்குவா படம் வந்து காலை 9 மணிக்கு வந்து வெளியாகி இருக்கு. தமிழ்நாட்டில் வந்து அதிகாலை காட்சிகளுக்கு அனுமதி அளிக்காத சூழல்ல 9 மணி காட்சியாக அனைத்து திரையரங்கிலும் வந்து படம் வெளியாகி தற்போது ஓடிக்கொண்டிருக்கு. இதற்காக சூர்யா ரசிகர்கள் பல்வேறு ஏற்பாடுகளை செஞ்சிருந்தாங்க. குறிப்பா அவருடைய படம் வந்து திரையரங்கில் வெளியாகி 2 ஆண்டுகளுக்கு மேலாகிறது. நீண்ட நாட்களுக்கு கழித்து இப்போதுதான் அவருடைய படம் திரையரங்கில் வந்து வெளியாகிறது. அவருடைய படங்கள் அண்மையில் வந்து OTT தளத்தில் வெளியானதனால் அவர்கள் ரசிகர்களுக்கு கொண்டாட்டம் போன்ற அனுமதி எதுவும் கிடைக்கப்பெறவில்லை. இருந்த போதிலும் வந்து இப்போது இந்த கங்குவா திரைப்படம் பலத்த எதிர்பார்ப்புடன் இந்த திரையரங்கில் வெளியாகிறதுனால திரையரங்கில் வந்து கட் அவுட் வைத்து, பேனர் வைத்து, பட்டாசு வெடித்தும் மற்றும் அவருடைய கட் அவுட்டுக்கு பாலாபிஷேகம் செய்தும் ரசிகர்கள் வந்து கொண்டாடக்கூடிய காட்சிகள் நம்மால பார்க்க முடியுது. தொடர்ந்து வந்து படம் வந்து படத்தோடைய விமர்சனம் வந்து நல்ல ரீதியாக வந்தால் அதிக அளவுல வந்து ஸ்கிரீன்கள் ஒதுக்கப்பட்டு படம் வந்து வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. காரணம், பெரிய திரையரங்குகளில் பெரிய, அதாவது நிறைய இருக்கைகள் கொண்ட இடங்கள்ல வந்து கங்குவா படம் இன்னும் வெளியாகவில்லை. அதிக அளவுக்கு வந்து அமரன் படத்துக்கு வந்து முன்னுரிமை கொடுக்கப்பட்டிருப்பதனால படத்துடைய விமர்சனம் வந்து பெரும் வரவேற்பு எதிர்பார்ப்புடன் இருக்கிறது. இன்று முதல் காட்சி 9 மணிக்கு தொடங்கி 12 மணிக்கு முடியும் பட்சத்துல படத்துடைய கருத்து வரவேற்பு எந்த அளவுக்கு இருக்குது என்பது நமக்கு தெரிய வரும்.
உங்கள் முழு விவரங்களுக்கு நன்றி கார்த்திக்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.